இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தன்னுடைய போர்க்களங்களால் ஏறத்தாழ 2100 பேருக்கு பட்டாக்களை வழங்க வருகின்றிருக்கிற எங்களுடைய வருங்காலம், ஏய், ஏன் கத்திட்டு, எங்களுடைய வருங்காலம், தமிழகத்தினுடைய வருங்காலம், மரியாதைக்குரிய எங்களுடைய அருமை தம்பி, நம்முடைய வீட்டு பிள்ளை தம்பி உதய அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய என்னுடைய அருமை தம்பி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தம்பி சேகர் பாபு அவர்களே, அருமை சகோதரர் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மாவட்ட செயலாளர் சகோதரர் சுதர்சனம் அவர்களே, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் எழிலன் அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் மூர்த்தி அவர்களே, திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சங்கர் அவர்களே, டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் ஜான் எபினேசர் அவர்களே, பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர்களே, மதிப்புக்குரிய துணை மேயர் மரியாதைக்குரிய மகேஷ்குமார் அவர்களே, அருமை சகோதரர் வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் பூச்சி எஸ் முருகன் அவர்களே, மண்டல குழு தலைவர் திருவெற்றியூர் அவர்களே, மண்டல குழு தலைவர் மணலி அவர்களே, மரியாதைக்குரிய அரசினுடைய வரவேற்பு நல்கிய என்னுடைய துறையினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அமுதா IAS அவர்களே, அவரோடு வந்திருக்கிற என்னுடைய துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்களே, மரியாதைக்குரிய மேடையில் அமர்ந்திருக்கிற ஏனைய அரசியலில் முக்கியமாக இருப்பவர்களே, கீழே இருக்கிற மரியாதைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஏறத்தாழ 2100 பேருக்கு இங்கே பட்டா வழங்குவதற்காக நம்முடைய தம்பி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த பட்டா வழங்குகிற இந்த நிகழ்ச்சியெல்லாம் தலைவர் கலைஞர் காலத்திலே ஆரம்பிக்க வைக்கப்பட்டது. கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற நேரத்தில் தான் கிராமத்திற்கு 3 சென்ட் என்று சொல்லியும், நகரத்திலே வாழ்பவருக்கு 1.5 சென்ட் என்று சொல்லியும் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் ஆரம்பித்து வைத்தார்கள். அந்த பணியை அவருடைய மகன் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தந்தையினுடைய வழிகாட்டுதல்படி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே இன்றைக்கு தந்தை சொல்லை நிறைவேற்றுவதற்காக தமிழன் தம்பி உதயநிதி அவர்கள் இங்கே வந்து பட்டாக்களை வழங்க வந்திருக்கிறார்கள். பொதுவாக பட்டா இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு எந்த விதமான உரிமை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். சென்னையிலே பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய வீடுகள் நாம் கட்டியிருப்போம், நமக்கு பட்டா இல்லாமல் இருக்கும். அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொல்லி சென்னையில் இருக்க அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே சொன்னதன் விளைவாக முதலமைச்சர் அவர்கள் தம்பி உதய அழைத்து அதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுங்கள் என்று சொன்னதன் விளைவாகத்தான் இன்றைக்கு சென்னையிலே ஏறத்தாழ 30,000க்கு மேலாக பட்டா வழங்கியிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு குறியீடை வைத்து அந்த பணியையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த துறையில இருந்து உங்களுக்கு என்ன சலுகைகள் வேண்டுமோ, பட்டாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டிய சான்றிதழாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, விரைவாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு வேண்டிய பணிகளெல்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பட்டா வழங்குவது மிக முக்கியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் பட்டா இருந்தால்தான் அவனு சொந்த வீடு கட்ட முடியும், கட்டிய வீடுக்கும் பட்டா கொடுக்க முடியும் என்ற அந்த உணர்வோடு நம் மீது பாசத்தோடு வந்திருக்கிற தம்பி உதய அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என்று வரவேற்று நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.